can't be a big bargain but ingita na kete oru vishayamana illa pere pere padichu financially illuga irundha ivlo nalukapam appo na enukaga na nischila na appo yethu common things la idar kotta veetukodukona ready illa or a

அவன்தான் அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவ் ஆகுது ஜாரிங் மை டிவோர்ஸ் ஆஃப்டர் மை டிவோர்ஸ் இஸ் அட் டைம் ஆனா இந்த நேபர்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்பா திரும்பி வர கேட்டுட்டே இருப்பாங்க விசேஷமா பிரச்சனையா நாட் கம்ப்ளீட் ஜஸ்ட் நான் அப்புறமா மொத்தமாக அவங்க

starting to enter a room uncomfortable I used to avoid going out there were other questions. And then i suddenly realized i don't have to answer these questions i can i i'm going to live my life and hence i just started my life divorce

தவறு கொள்ளும் உணர்வில் பிழை இல்லை வாசல் வரையில் வருவார் இறுதி வாழ்வில் நிலைப்பார் கோவத்தில் வர கான்டென்ட்ல ஒரு தெளிவு தெரியுது கவலைப்பட வேண்டாம் நல்லதுக்காக தான் பண்ணியிருக்கோம் நெகட்டிவிட்டி எஸ்பிரெட் பண்ணி ட்ரெண்டாகத விட பாசிட்டிவிட்டி எஸ்பிரெட் பண்ணி நாலு பேர் ஹோம் பேஜில் வந்தாலே போதும் தான் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் மேக்கிங் மீ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் ஐ திங்க் யூ ஹாவ் ரீபில்ட் யோர் செல்ஃப் டி ஒவ்வொரு டிவர்ஸ்க்கு பின்னாடியும் வெவ்வேறு அக்கா அக்கா எழுந்திருக்கா அக்கா அக்கா அப்பா லைனில் இருக்கார் எழுந்திருக்கா அக்கா அப்பா லைனில் இருக்கார் நல்லா இருக்கேடா நல்லா இருக்கியாப்பா நல்லா இருக்கேடா தங்கம் அம்மா எப்படி இருக்காங்கப்பா ஆ நல்லா இருக்காங்க அம்மா நல்லா இருக்காங்க இப்பதான் இப்பதான் அந்த வீடியோ பார்த்து ரொம்ப நல்லா பேசியிருந்தடா ஏமா உனக்குள்ள எவ்வளவு சோகம் இருந்திருக்கு நான் ஒரு வார்த்தை என்னன்னு கேட்கல ஒரு சண்டே, தம்பி கேட்டுலாம் விட்டுக்கு வீட்டுக்கு வரீங்களா போல இருக்கு அக்கா ஒண்ணும் இல்லக்கா அப்பா பேசிட்டாரு உங்ககிட்ட